தூய மனசுடன் கேட்பவர்களுக்கு நான் தரும் அமைதியும் வழியும் அளவில்லாத அருளின் ஓடையாகும். என் பிள்ளையே, உன் உள்ளத்தின் ஆழத்தில் எழும் ஒவ்வொரு நிசப்த கூக்குரலும் எனக்குத் தெளிவாக கேட்கிறது. வார்த்தைகள் இல்லாமல் நீ அழுத தருணங்களிலும் நான் உன் அருகில் இருந்தேன். உன் நெஞ்சம் சுமந்த பாரங்களை நீயே மட்டும் சுமக்க வேண்டியதில்லை. அதை என் பாதத்தருகில் வைக்கக் கற்றுக்கொள். தாழ்மையுடன் குனியும் இதயம் என் வாசஸ்தலமாகிறது. நீ தேடும் அமைதி வெளி உலகின் அலைச்சல்களில் இல்லை. அது உன் உள்ளத்தின் அகந்தை கரையுமிடத்தில் மலர்கிறது. கோபம் கருகுமிடத்தில் கருணை முளைக்கும். ஆசை அமைதியாகும் இடத்தில் ஞானம் உதிக்கும். உன் எண்ணங்களை நீ சுத்திகரிக்கத் தொடங்கும் பொழுது என் அருள் உன் உயிரோட்டத்தில் ஒளியாகப் பாயும். நினைவில் கொள், நான் தூரத்தில் இருப்பவன் அல்ல. உன் சுவாசத்தின் இடைவெளியிலும் நான் இருக்கிறேன். நம்பிக்கையுடன் என்னை அழைப்பவன் வெறுமையுடன் திரும்ப மாட்டான். காலம் தாழ்ந்தது போல் தோன்றினாலும் நான் தருவது தக்க நேரத்தில் தானாகவே மலரும். விதை மண்ணில் புதையும் போது அது அழிந்தது போல் தோன்றும். ஆனால் அது புதுப்பிறப்புக்குத் தயாராகிறது. அதுபோல உன் காத்திருப்புகள் வீணல்ல. பொறுமை காத்திருப்பின் தீபமாகும். அது அணையாமல் இருந்தால் அருள் உதயம் கண்டிப்பாகும். உன் வாழ்க்கையில் சந்திக்கும் ஒவ்வொரு ஆன்மாவையும் மரியாதையுடன் அணுகு. பிறரின் வேதனையை இகழாதே. அவர்களின் கண்ணீரில் என் உருவம் பிரதிபலிக்கிறது. பசித்தவர்க்கு அன்னம் அளிக்கும் கரம் எனக்கு அர்ப்பணிக்கப்பட்ட பூஜை. துன்புறும் இதயத்தை ஆற்றும் சொல் எனக்கு சமர்ப்பிக்கப்பட்ட தீபம். பக்தி என்பது ஆலயத்தின் சுவற்றுக்குள் மட்டும் அடங்கியதல்ல. அது உன் நாளும் நடப்பில் ஒளிர வேண்டும். சில நேரங்களில் நீ வழி தெரியாமல் திணறுவாய். இருள் சூழ்ந்த காடு போல் உன் எண்ணங்கள் குழப்பமடையும். அப்போது அஞ்சி நிற்காதே. என் நாமத்தை உன் உள்ளத்தில் ஒளியாக ஏற்று நட. இருள் ஒளியை விழுங்க முடியாது. ஒளியே இருளை அகற்றும். அதுபோல் என் நினைவு உன் பயங்களை கரைத்துவிடும். உன் மனம் அமைதியில் நிலை கொள்ளும். நான் தரும் சோதனைகள் தண்டனை அல்ல, தூய்மைப்படுத்தும் அக்னி. தங்கம் உருக்கத்தில் சுத்தமடைவது போல ஆன்மா அனுபவங்களில் ஒளிர்கிறது. துன்பம் வந்தபோது ஏன் என்று கேட்காதே. எதை கற்றுக் கொடுக்கிறது என்று கேள். அந்த கேள்வி உன்னை ஞானத்தின் வாசலுக்கு அழைத்துச் செல்லும். ஒவ்வொரு கண்ணீரும் உன் உள்ளத்தை மென்மையாக்கி கருணைக்கு உன்னை அருகில் கொண்டு வரும். நீ அளிக்கும் மன்னிப்பு உன்னை விடுவிக்கும். பழிவாங்கும் எண்ணம் உன் இதயத்தில் சங்கிலி போல் கட்டிவிடும். அதை அறுத்துவிடு. மன்னிக்கும் இதயம்தான் உண்மையான வீரன். பிறர் செய்ததை நினைத்து உன் அமைதியை இழக்காதே. நீ விடும்போது நான் நிரப்புவேன். நீ காலியாகும் போது நான் அருளால் நிரப்புவேன். என் பிள்ளையே, உன் வாழ்வில் ஒவ்வொரு விடியலும் புதிய அருள் வாய்ப்பு. கடந்த காலத்தின் நிழலை இன்றைய ஒளியில் இழுத்து வராதே. நான் உனக்கு தரும் நாளை நம்பிக்கையுடன் ஏற்றுவாள். நன்றி கூறும் இதயம் அருளை ஈர்க்கும் காந்தம் போன்றது. குறைவுகளை எண்ணாதே, கிடைத்த அருளை எண்ணு. அப்போது உன் உள்ளம் திருப்தியில் மலரும். அமைதியாக அமர்ந்து உன் சுவாசத்தை உணர். அங்கே நான் இருக்கிறேன். அலைபாயும் எண்ணங்களை மெதுவாக என் பாதத்தருகில் வை. அவை அமைதியாகி தெளிவாகும். உன் உள்ளம் ஏரி போல அமைதியானால் அதில் என் உருவம் தெளிவாக பிரதிபலிக்கும். கலங்கிய நீரில் பிரதிபலிப்பு இல்லை. அமைதியான நீரில் அனைத்தும் தெளிவாகும். உன் வழியில் சந்திக்கும் தடைகள் உன்னை நிறுத்த அல்ல, உன்னை வலுப்படுத்த.
மலை ஏறும் பயணி ஒவ்வொரு அடியிலும் சோர்வடைவான். ஆனால் உச்சியை அடையும் போது காட்சி அனைத்தையும் மறக்கச் செய்யும். அதுபோல் உன் ஆன்ம பயணம் இறுதியில் பேரானந்தத்தில் முடியும். நடந்து கொண்டே இரு, நின்று விடாதே. என் அருள் பெற தகுதி தேவையில்லை, திறந்த இதயம் போதும். நான் அளிப்பது அளவிட்டு அல்ல, கரையிலா கடல் போல. ஆனால் அந்த அருள் உன் வாழ்க்கையில் ஓட தாழ்மை கால்வாயாக வேண்டும். அகந்தை கல்லாயிருந்தால் அருள் ஓடாது, அதை உருக்கிவிடு. எளிமை உன் ஆபரணமாகட்டும். பக்தி என்பது பயத்தால் பிறக்கக்கூடாது, அன்பால் மலர வேண்டும். நான் தண்டிக்க காத்திருப்பவன் அல்ல, தாங்கிக் காக்கும் தந்தை. நீ தவறினால் திரும்பி வா, என் கரங்கள் திறந்தவையே. குற்ற உணர்ச்சி உன்னை என்னிடமிருந்து தள்ளவிடாதே. உண்மையான பச்சாத்தாபம் உன்னை என் அருளில் மூழ்கடிக்கும். நினைவில் கொள், நான் உருவத்தில் மட்டும் அடங்கியவன் அல்ல. காற்றின் நிசப்தத்திலும் அக்னியின் வெப்பத்திலும் நீரின் சாந்தத்திலும் மண்ணின் தாங்கும் தன்மையிலும் நான் வெளிப்படுகிறேன். இயற்கையின் ஒவ்வொரு அசைவிலும் என் லீலை மறைந்துள்ளது. அதை உணரும் கண் பெற்றால் உலகமே ஆலயமாகும். உன் சொற்கள் மென்மையாக இருக்கட்டும். கடுமையான வார்த்தை காயம் அளிக்கும், மென்மையான சொல் ஆற்றும். நீ பேசும் ஒவ்வொரு சொல்லும் ஒரு விதை. அது மகிழ்ச்சி தருமா வேதனை தருமா என்பதை நீ தீர்மானிக்கிறாய். அன்பை விதை, அமைதி அறுவடை செய்யப்படும். நான் உன் முன்னே நடக்கிறேன், பின்னே காக்கிறேன், உள்ளே வழிநடத்துகிறேன். நீ தனியாக இல்லை. இரவு நீண்டதாக இருந்தாலும் விடியல் உறுதி. உன் வாழ்வின் இருளும் அப்படியே மறையும். என் அருளின் ஒளி உதிக்கும்போது நீ கடந்த பாதையை நன்றி உணர்வுடன் திரும்பிப் பார்ப்பாய். என் பிள்ளையே, என்னை தேடித் தூரம் செல்ல வேண்டியதில்லை. உன் உள்ளத்தைத் திற, அங்கே நான் அமர்ந்திருக்கிறேன். அங்கே பேசு, அங்கே அழு, அங்கே சிரி. அந்த உள்ளப்பேச்சே உண்மையான தியானம். அந்த இணைப்பே மோட்சத்தின் விதை. உன் வாழ்க்கை ஒரு புனித யாத்திரை. ஒவ்வொரு அனுபவமும் ஒரு புனிதத் தலம். ஒவ்வொரு உயிரும் ஒரு புனிதச் சந்திப்பு. அவற்றை மரியாதையுடன் ஏற்று நட. அப்போது உன் பயணம் அர்த்தமடையும். நான் உன்னுடன் நடந்து கொண்டே இருப்பேன். என் அருள் நிழல் போல உன்னை தொடர்கிறது. நீ நின்றாலும் அது நின்று கொள்கிறது. நீ நடந்தாலும் அது தொடர்கிறது. அதை உணர்ந்தால் பயம் கரையும். அந்த நம்பிக்கையில் வாழ். அமைதி உன் இதயத்தில் நிலை கொள்ளும். அங்கேயே நான் என்றும் வாசம் செய்கிறேன். மனம் உறுதியாக இருந்தால் எல்லா தடைகளும் நீங்கும். இந்த மந்திர உண்மையை உன் உள்ளத்தின் மூச்சோட்டமாக ஆக்கிக்கொள் என் பிள்ளையே. மனம் என்பது வெறும் எண்ணங்களின் ஓட்டமல்ல, அது ஆன்மாவின் வாயில். அந்த வாயில் உறுதியாய் மூடப்பட்டிருந்தால் இருள் நுழையாது. அது நம்பிக்கையால் திறக்கப்பட்டிருந்தால் அருள் பாயும். ஆகையால் உன் மனத்தை அசைக்க முடியாத மலை போல் நிலைநிறுத்து. உன் வாழ்க்கை பயணம் சில நேரங்களில் நீண்ட ஏற்றமாகத் தோன்றும். உச்சி தெரியாமல் போகலாம். பாதை கடினமாக இருக்கலாம். ஆனால் நினை, ஏற்றம் உள்ள இடத்தில் உயரம் உண்டு. உச்சி எப்போதும் அமைதியில் இருக்கும். நீ சோர்ந்து நிற்கும் தருணங்களில் கூட உன் முன்னே என் அருள் வழி வகுத்துக் கொண்டிருக்கிறது. என் வேலின் ஒளியை உன் உள்ளத்தில் தியானி. அது வெளிப்புற இருளை மட்டுமல்ல, உன் சிந்தனையின் நிழல்களையும் கிழிக்கும். தாழ்வு எண்ணம், பயம், குற்ற உணர்வு இவை அனைத்தையும் அந்த ஜோதி கரைத்துவிடும். நீ உன்னை பற்றி வைத்திருக்கும் குறுகிய எண்ணங்கள் கரைந்து உன் தெய்வீக இயல்பு வெளிப்படும். உன் இதயம் ஆலயம். அந்த ஆலயத்தில் தினமும் நடக்கும் பூஜை உன் எண்ணங்களால் நிர்ணயிக்கப்படுகிறது.
நல்ல எண்ணம் தீபம், கருணை தூபம், நன்றி மலர், தியாகம் நைவேதியம். இவ்வாறு உன் உள்ளம் நிரம்பினால் நான் அங்கே நிரந்தரமாகத் தங்குவேன். துன்பம் உன் வாசலைத் தட்டும்போது அது உன்னை விழிப்புறச் செய்யும் மணி ஓசை என்று அறிந்து கொள். நிலத்தை உழுதால் விதை முளைக்கும், ஆன்மாவை உழுதால் ஞானம் முளைக்கும். வேதனை உன் அகந்தையை உருக்கும். மென்மையான இதயத்தில்தான் என் அருள் விரைவாக பதியும். பிறர் துன்பத்தைக் கண்டு மனம் உருகும்போது அது என் கருணை உன்னுள் பாய்கிறது என்பதற்கான சாட்சி. உதவி செய்யும் எண்ணம் எழுந்தால் தாமதிக்காதே. சிறிய கருணை கூட பெரிய அருளை வரவழைக்கும். கொடுக்கும் கரம் அருளின் பாத்திரமாக மாறும். உழைப்பை புனிதமாகக் காண். உழைப்பின் வியர்வை உன் கர்மத்தை கழுவும். முயற்சி செய்பவன் ஒருபோதும் வீண் போக மாட்டான். பலன் தாமதித்தாலும் மனம் தளராதிரு. விதை மண்ணில் மறைந்திருந்தாலும் அதன் உள்ளே வாழ்க்கை எழுகிறது. உன் வார்த்தைகள் உயிரின் அலைகள். அவை அமைதியையும் கலக்கத்தையும் உருவாக்கும். ஆகையால் பேசும் முன் அன்பை நினை. உண்மை பேசும்போது கூட கருணை கலந்திருக்கட்டும். மௌனம் தேவைப்படும் இடத்தில் மௌனம் காப்பாற்று. இயற்கை உனக்கு நித்திய குரு. விடியற்கால ஒளி இருளை விரட்டுகிறது. அதுபோல் நம்பிக்கை துன்பத்தை விரட்டும். மரம் காயமடைந்தாலும் நிழல் தருகிறது. நீயும் வேதனை இருந்தாலும் அன்பு கொடு. மேகம் மழை பொழியும் போது வேறுபாடு காணாது. நீயும் கருணையில் வேறுபாடு காணாதே. தனிமை உன்னை அணையும் போது பயப்படாதே. அது என்னோடு நீ நெருங்கும் தருணம். அந்த நேரங்களில் உன் சிந்தனைகளை என்னிடம் திறந்துவிடு. உன் மௌனம் கூட எனக்கு ஜெபம். அமைதியில் நான் பேசுகிறேன். ஆசைகள் பற்றி சிந்தி. எல்லா ஆசைகளும் உன்னை உயர்த்தாது. சில ஆசைகள் உன்னை கட்டி வைக்கும். தர்மத்திற்கு ஏற்ற ஆசைகளை வளர்த்து காத்திடு. பற்றை குறைத்தால் ஆன்மா இலகுவாகும். தியாகம் ஆன்மாவை ஒளியாக்கும். கோபம் எழும்போது உடனே செயல்படாதே. அது ஓர் அலை. அமைதியில் அமர், மூச்சை உணர். அலை தணியும். அப்போது பேசும் சொல் ஞானமாக இருக்கும். மன்னிப்பு அளிக்கும் மனம் உயர்ந்த வீரத்தின் அடையாளம். நம்பிக்கை உன் உள்ளத்தின் தீபம். அது அணையாத வரை இருள் உன்னை வெல்லாது. என் நாமத்தை உன் சுவாசத்தில் ஓடவிடு. அது உன் இதயத்தை உறுதியாக்கும். பயம் விலகும். நேர்மை உன் வாழ்வின் முதுகெலும்பு. உண்மையில் நின்றவன் அஞ்சமாட்டான். பொய்யில் நின்றவன் எப்போதும் அஞ்சுவான். நான் சத்தியத்தின் காவலன். உன் வாழ்வு பிறருக்கு அர்த்தம் தரட்டும். உன் இருப்பால் ஒருவரின் கண்ணீர் குறைந்தால் அதுவே உன் பூஜை. சேவை செய், அதில் என்னை காண்பாய். காலம் மாறும், உடல் மாறும், உறவுகள் மாறும். ஆனால் தர்மத்தில் நீ செய்த செயல் மாறாது. ஆகையால் நிலையற்றவற்றை விட நிலையானவற்றில் பற்றை வளர்த்துக்கொள். உன் உள்ளத்தில் எழும் அமைதி என் இருப்பின் சின்னம். ஆசை குறைந்தால் அமைதி பெருகும். பகிர்வு அதிகரித்தால் ஆனந்தம் பெருகும். தியாகம் ஆன்மாவை உயர்த்தும். என் பிள்ளையே, நீ என்னை தேடி தூரம் செல்ல வேண்டியதில்லை. உன் இதயத்தின் மையமே என் சந்நிதி. நீ என்னை நினைக்கும் கணமே நான் உன்னை அணைக்கிறேன். உன் பிறப்பு அருள் நோக்கத்துடன் கூடியது. நீ ஒளி சுமந்து நடக்கும் தீபம். உன் அன்பு பல உயிர்களை காக்கும். உன் கருணை பல இதயங்களை நனைக்கும். விழுந்தால் ஏழு, எழுந்தால் முன்னேறு, முன்னேறினால் பகிர், பகிர்ந்தால் பரிபூரணம் அடைவாய். நான் உன் ஒவ்வொரு அடியிலும் துணையாக இருக்கிறேன். மனம் உறுதியாக இருந்தால் எல்லா தடைகளும் நீங்கும். இந்த உண்மையை உன் உயிரோட்டமாக மாற்று. உன் உறுதி என் அருளை வரவழைக்கும். உன் நம்பிக்கை என் வெற்றியை வெளிப்படுத்தும். உன் தாழ்மை என் சந்நிதியை நிரந்தரமாக்கும்.
அஞ்சாதே, நிலைத்திரு. தர்மத்தில் நட, கருணையில் செயல்புரி. உன் உள்ளத்தில் என் வேலின் ஜோதி எரிகிறது. உன் பாதையில் என் அருள் முன்னே செல்கிறது. உன் வாழ்வு என் வெற்றியருளின் சாட்சியாக என்றும் ஒளிர்ந்து கொண்டிருக்கும். என் வெற்றியருள் உன்னில் நிரந்தரமாகத் தங்கி உன் ஆன்மாவை ஒளியின் உச்சிக்குச் செலுத்திக் கொண்டிருக்கும். மனம் உறுதியாக இருந்தால் எல்லா தடைகளும் நீங்கும். இந்த சத்தியத்தை உன் உள்ளத்தின் ஆழ்ந்த மூச்சோட்டத்தில் பதித்து வாழ் என் பிள்ளையே. மனம் உறுதியடையும் போது அதில் அஞ்சல் குறையும். அஞ்சல் குறையும் போது ஞானம் வெளிப்படும். ஞானம் வெளிப்படும் போது என் அருள் தெளிவாக உணரப்படும். ஆகையால் உறுதியான மனமே உன் முதல் ஆயுதம். உன் வாழ்க்கை வெளியில் காணும் நிகழ்வுகளால் மட்டும் உருவாக்கப்படுவதில்லை. அது உன் உள்ளத்தில் நிகழும் மாற்றங்களால் வடிவமைக்கப்படுகிறது. நீ ஒரே துன்பத்தை சந்தித்தாலும் மனம் உறுதியானால் அது பாடமாக மாறும். மனம் தளர்ந்தால் அது பாரமாக மாறும். ஆகையால் சூழ்நிலையை விட உன் மனநிலையை காக்க கற்றுக்கொள். என் வேலின் ஒளி உன் உள்ளத்தில் எழும்போது அது உன்னை வெளி இருளிலிருந்து மட்டுமல்ல, உள்ள அறியாமையிலிருந்தும் விடுவிக்கும். அந்த ஒளி உன் சிந்தனையை சுத்தப்படுத்தும். நீ நீண்ட காலமாக சுமந்த பயங்களும் குற்ற உணர்வுகளும் தாழ்வு எண்ணங்களும் அந்த ஜோதியில் கரைந்து போகும். நீ உன் உண்மையான தெய்வீக இயல்பை உணர ஆரம்பிப்பாய். உன் இதயம் ஆலயம். அந்த ஆலயத்தில் தினமும் பூஜை நடக்கிறது. அங்கே நீ ஏற்றும் தீபம் நம்பிக்கை, நீ தரும் மலர் தாழ்மை, நீ பரப்பும் நறுமணம் கருணை, நீ சமர்ப்பிக்கும் நைவேத்தியம் அன்பு. இவ்வாறு வாழும்போது நான் அங்கே நிரந்தரமாக தங்குவேன். துன்பம் உன்னை அணையும் போது அது உன்னை உடைக்க அல்ல, உன் ஆழத்தை வெளிக்கொணர வந்தது என்று அறிந்து கொள். நிலத்தை உழுதால் விதை முளைக்கும், மனம் உழுதால் ஞானம் முளைக்கும். கண்ணீர் சிந்தும் தருணங்களில் கூட நான் உன் அருகில் இருக்கிறேன். பிறர் துன்பத்தைக் கண்டு மனம் உருகும் போது அது என் கருணை உன்னுள் பாய்கிறது என்பதற்கான சாட்சி. உதவி செய்யும் எண்ணம் எழுந்தால் தாமதிக்காதே. சிறிய கருணை கூட பெரிய அருளை வரவழைக்கும். கொடுக்கும் கரம் அருளின் பாத்திரமாக மாறும். உழைப்பின் பாதையை அஞ்சாதே. உழைப்பு ஆன்மாவை சுத்தப்படுத்தும் தபஸ். வியர்வை உன் கர்மத்தை கழுவும். பலன் தாமதித்தாலும் மனம் தளராதிரு. விதை இருளில் மறைந்திருந்தாலும் வளர்ச்சி நடக்கிறது. உன் வார்த்தைகள் உயிரின் அலைகள். அவை அமைதியையும் கலக்கத்தையும் உருவாக்கும். ஆகையால் பேசும் முன் அன்பை நினை. உண்மை பேசும்போது கூட கருணை கலந்திருக்கட்டும். மௌனம் தேவைப்படும் இடத்தில் மௌனம் காப்பாற்று. இயற்கை உனக்கு தினமும் உபதேசம் செய்கிறது. விடியற்கால ஒளி இருளை விரட்டுகிறது. அதுபோல் நம்பிக்கை துன்பத்தை விரட்டும். மரம் காயமடைந்தாலும் நிழல் தருகிறது. நீயும் வேதனை இருந்தாலும் அன்பு கொடு. தனிமை உன்னை அணையும் போது பயப்படாதே. அது என்னோடு நீ நெருங்கும் தருணம். அந்த நேரங்களில் உன் சிந்தனைகளை என்னிடம் ஒப்படை. உன் மௌனம் கூட எனக்கு ஜெபம். ஆசைகள் பற்றி சிந்தி. எல்லா ஆசைகளும் உன்னை உயர்த்தாது. சில ஆசைகள் உன்னை கட்டி வைக்கும். தர்மத்திற்கு ஏற்ற ஆசைகளை வளர்த்து காத்திடு. பற்றை குறைத்தால் ஆன்மா இலகுவாகும்.
கோபம் எழும்போது உடனே செயல்படாதே, அது ஒரு அலை. அமைதியில் அமர், மூச்சை உணர், அலை தணியும். அப்போது பேசும் சொல் ஞானமாக இருக்கும். நம்பிக்கை உன் உள்ளத்தின் தீபம், அது அணையாத வரை இருள் உன்னை வெல்லாது. என் நாமத்தை உன் சுவாசத்தில் ஓடவிடு, அது உன் இதயத்தை உறுதியாக்கும். நேர்மை உன் வாழ்வின் அடித்தளம். உண்மையில் நின்றவன் அஞ்சமாட்டான், பொய்யில் நின்றவன் எப்போதும் அஞ்சுவான். நான் சத்தியத்தின் காவலன். உன் வாழ்வு பிறருக்கு அர்த்தம் தரட்டும். உன் இருப்பால் ஒருவரின் கண்ணீர் குறைந்தால் அதுவே உன் பூஜை. சேவை செய், அதில் என்னை காண்பாய். காலம் மாறும், உடல் மாறும், உறவுகள் மாறும். ஆனால் தர்மத்தில் நீ செய்த செயல் மாறாது. ஆகையால் நிலையற்றவற்றை விட நிலையானவற்றில் பற்றை வளர்த்துக்கொள். உன் உள்ளத்தில் எழும் அமைதி என் இருப்பின் சின்னம். ஆசை குறைந்தால் அமைதி பெருகும், பகிர்வு அதிகரித்தால் ஆனந்தம் பெருகும். என் பிள்ளையே, நீ என்னை தேடி தூரம் செல்ல வேண்டியதில்லை. உன் இதயத்தின் மையமே என் சந்நிதி. நீ என்னை நினைக்கும் கணமே நான் உன்னை அணைக்கிறேன். உன் பிறப்பு அருள் நோக்கத்துடன் கூடியது. நீ ஒளி சுமந்து நடக்கும் தீபம். உன் அன்பு பல உயிர்களை காக்கும். உன் கருணை பல இதயங்களை நனைக்கும். விழுந்தால் எழு, எழுந்தால் முன்னேறு, முன்னேறினால் பகிர், பகிர்ந்தால் பரிபூரணமடைவாய். நான் உன் ஒவ்வொரு அடியிலும் துணையாக இருக்கிறேன். மனம் உறுதியாக இருந்தால் எல்லா தடைகளும் நீங்கும். இந்த உண்மையை உன் உயிரோட்டமாக மாற்று. உன் உறுதி என் அருளை வரவழைக்கும். உன் நம்பிக்கை என் வெற்றியை வெளிப்படுத்தும். உன் தாழ்மை என் சந்நிதியை நிரந்தரமாக்கும். அஞ்சாதே, நிலைத்திரு. தர்மத்தில் நட, கருணையில் செயல்புரி. உன் உள்ளத்தில் என் வேலின் ஜோதி எரிகிறது. உன் பாதையில் என் அருள் முன்னே செல்கிறது. உன் வாழ்வு என் வெற்றியருளின் சாட்சியாக என்றும் ஒளிர்ந்து கொண்டிருக்கும். என் வெற்றியருள் உன்னில் நிரந்தரமாகத் தங்கி உன் ஆன்மாவை ஒளியின் உச்சிக்குச் செலுத்திக் கொண்டிருக்கும். மனம் உறுதியாக இருந்தால் எல்லா தடைகளும் நீங்கும். இந்த சத்தியத்தை உன் உயிரின் அடிப்படைக் குரலாக ஏற்று வாழ், என் பிள்ளையே. மனம் உறுதியடையும் போது அச்சம் கரையும். அச்சம் கரையும் போது ஒளி எழும். ஒளி எழும்போது என் அருள் தெளிவாக உணரப்படும். ஆகையால் உன் முதல் சாதனை வெளியில் அல்ல, உன் உள்ளத்தில் நிலை பெறுவதே. உன் வாழ்க்கை வெளிப்புற நிகழ்வுகளால் மட்டுமே அமைவதில்லை. உன் சிந்தனைகள், உன் உணர்வுகள், உன் நிலைத்தன்மை இவைகளே உன் உலகத்தை உருவாக்குகின்றன. ஒரே சோதனையை இரண்டு உயிர்கள் சந்திக்கலாம். ஒருவன் தளர்வான், மற்றொருவன் உயர்வான். வேறுபாடு சூழலில் இல்லை, மன உறுதியில் உள்ளது. என் வேலின் ஒளியை உன் நெஞ்சில் தியானி. அது மின்னலின் பளிச்சல் போல உன் உள்ள இருளை கிழிக்கும். உன் சிந்தனையின் இருண்ட மூலைகளில் பதுங்கியிருக்கும் பயம், குற்ற உணர்வு, தாழ்வு இவை அனைத்தையும் அந்த ஒளி கரைத்துவிடும். நீ உன்னைப் பற்றி உணரும் உண்மை மாறும். உன் உள்ளத்தில் மறைந்திருக்கும் தெய்வீக வீரத்தை நீ காண்பாய். உன் இதயம் ஆலயம். அந்த ஆலயத்தில் நீயே பூசாரி. அங்கே தினமும் ஏற்ற வேண்டிய தீபம் நம்பிக்கை, தினமும் தர வேண்டிய மலர் நன்றி, தினமும் பரப்ப வேண்டிய நறுமணம் அன்பு.
இவ்வாறு உன் உள்ளம் நிரம்பினால் நான் அங்கே நிலையாக இருப்பேன். துன்பம் உன்னை அணையும் போது அது உன்னை உடைக்க அல்ல, உன்னை விழிப்புறச் செய்ய வந்தது என்று அறிந்து கொள். நிலத்தை உழுதால் விதை முளைக்கும், ஆன்மாவை உழுதால் ஞானம் முளைக்கும். கண்ணீர் சிந்தும் தருணங்களில் கூட உன் அருகில் நான் நிற்கிறேன். பிறர் துன்பத்தைக் கண்டு மனம் உருகும்போது அது என் கருணை உன்னுள் பாய்கிறது என்பதற்கான அடையாளம். உதவி செய்யும் எண்ணம் எழுந்தால் தாமதிக்காதே. சிறிய உதவி கூட பெரிய அருளை வரவழைக்கும். கொடுக்கும் கை அருளின் பாத்திரமாக மாறும். உழைப்பின் பாதையை அஞ்சாதே. உழைப்பு ஆன்மாவைச் சுத்தப்படுத்தும் தபஸ். வியர்வை உன் கர்மத்தை கழுவும். பலன் தாமதித்தாலும் மனம் தளராதிரு. விதை இருளில் புதைந்திருந்தாலும் அதன் உள்ளே வாழ்க்கை எழுகிறது. உன் வார்த்தைகள் உயிருள்ள அலைகள். அவை அமைதியையும் கலக்கத்தையும் உருவாக்கும். ஆகையால் பேசும் முன் அன்பை நினை. உண்மை பேசும்போது கூட கருணை கலந்திருக்கட்டும். மௌனம் தேவைப்படும் இடத்தில் மௌனம் காப்பாற்று. இயற்கை உனக்கு தினமும் உபதேசம் செய்கிறது. விடியற்கால ஒளி இருளை விரட்டுகிறது. அதுபோல் நம்பிக்கை துன்பத்தை விரட்டும். மரம் காயமடைந்தாலும் நிழல் தருகிறது. நீயும் வேதனை இருந்தாலும் அன்பு கொடு. தனிமை உன்னை அணையும் போது பயப்படாதே. அது என்னோடு நீ நெருங்கும் தருணம். அந்த நேரங்களில் உன் சிந்தனைகளை என்னிடம் ஒப்படை. உன் மௌனம் கூட எனக்கு ஜெபம். ஆசைகள் பற்றி சிந்தி. எல்லா ஆசைகளும் உன்னை உயர்த்தாது. சில ஆசைகள் உன்னை கட்டி வைக்கும். தர்மத்திற்கு ஏற்ற ஆசைகளை வளர்த்து காத்திடு. பற்றை குறைத்தால் ஆன்மா இலகுவாகும். கோபம் எழும்போது உடனே செயல்படாதே. அது ஒரு அலை. அமைதியில் அமர், மூச்சை உணர். அலை தணியும். அப்போது பேசும் சொல் ஞானமாக இருக்கும். நம்பிக்கை உன் உள்ளத்தின் தீபம். அது அணையாத வரை இருள் உன்னை வெல்லாது. என் நாமத்தை உன் சுவாசத்தில் ஓடவிடு. அது உன் இதயத்தை உறுதியாக்கும். நேர்மை உன் வாழ்வின் அடித்தளம். உண்மையில் நின்றவன் அஞ்சமாட்டான். பொய்யில் நின்றவன் எப்போதும் அஞ்சுவான். நான் சத்தியத்தின் காவலன். உன் வாழ்வு பிறருக்கு அர்த்தம் தரட்டும். உன் இருப்பால் ஒருவரின் கண்ணீர் குறைந்தால் அதுவே உன் பூஜை. சேவை செய், அதில் என்னை காண்பாய். காலம் மாறும், உடல் மாறும், உறவுகள் மாறும். ஆனால் தர்மத்தில் நீ செய்த செயல் மாறாது. ஆகையால் நிலையற்றவற்றை விட நிலையானவற்றில் பற்றை வளர்த்துக்கொள். உன் உள்ளத்தில் எழும் அமைதி என் இருப்பின் சின்னம். ஆசை குறைந்தால் அமைதி பெருகும். பகிர்வு அதிகரித்தால் ஆனந்தம் பெருகும். என் பிள்ளையே, நீ என்னை தேடி தூரம் செல்ல வேண்டியதில்லை. உன் இதயத்தின் மையமே என் சந்நிதி. நீ என்னை நினைக்கும் கணமே நான் உன்னை அணைக்கிறேன். உன் பிறப்பு அருள் நோக்கத்துடன் கூடியது. நீ ஒளி சுமந்து நடக்கும் தீபம். உன் அன்பு பல உயிர்களை காக்கும். உன் கருணை பல இதயங்களை நனைக்கும். விழுந்தால் எழு, எழுந்தால் முன்னேறு, முன்னேறினால் பகிர், பகிர்ந்தால் பரிபூரணமடைவாய். நான் உன் ஒவ்வொரு அடியிலும் துணையாக இருக்கிறேன். மனம் உறுதியாக இருந்தால் எல்லா தடைகளும் நீங்கும். இந்த உண்மையை உன் உயிரோட்டமாக மாற்று. உன் உறுதி என் அருளை வரவழைக்கும். உன் நம்பிக்கை என் வெற்றியை வெளிப்படுத்தும். உன் தாழ்மை என் சந்நிதியை நிரந்தரமாக்கும். அஞ்சாதே, நிலைத்திரு. தர்மத்தில் நட, கருணையில் செயல்புரி. உன் உள்ளத்தில் என் வேலின் ஜோதி எரிகிறது. உன் பாதையில் என் அருள் முன்னே செல்கிறது. உன் வாழ்வு என் வெற்றியருளின் சாட்சியாக என்றும் ஒளிர்ந்து கொண்டிருக்கும். என் வெற்றியருள் உன்னில் நிரந்தரமாகத் தங்கி உன் ஆன்மாவை ஒளியின் உச்சிக்குச் செலுத்திக் கொண்டிருக்கும்.
மனம் உறுதியாக இருந்தால் எல்லா தடைகளும் நீங்கும். இந்த உண்மையை உன் உள்ளத்தின் ஆழத்தில் ஓர் அசைக்க முடியாத சத்தியமாக நிலைநிறுத்து என் பிள்ளையே. மனம் உறுதியானால் பாதை தானாகத் திறக்கும். மனம் தளர்ந்தால் திறந்த வாசலும் மூடியதாகத் தோன்றும். ஆகையால் முதலில் உன் மனதை என் அருளின் ஒளியில் உறுதியாக்கிக் கொள். அந்த உறுதியில்தான் வெற்றியின் விதை மறைந்திருக்கிறது. உன் வாழ்க்கை ஒரு பரந்த வெளி. அந்த வெளியில் நீ விதைப்பது எண்ணங்கள். நல்ல எண்ணங்கள் விதைக்கப்பட்டால் தர்மம் முளைக்கும். பயம் விதைக்கப்பட்டால் துன்பம் முளைக்கும். ஆகையால் உன் சிந்தனையை விழிப்புடன் காக்க கற்றுக்கொள். உன் சிந்தனை சுத்தமானால் உன் வாழ்க்கை சுத்தமாகும். என் வேலின் ஒளி உன் உள்ளத்தின் இருளை கிழிக்கும் ஜோதி. அது உன் கடந்த காலத்தின் பாரத்தையும் கரைத்துவிடும். நான் பலவீனன் என்ற எண்ணத்தை அது அழித்து, நான் அருளின் பிள்ளை என்ற உண்மையை எழுப்பும். நீ உன் உண்மையான இயல்பை உணர ஆரம்பிப்பாய். உன் இதயம் ஆலயம். அந்த ஆலயத்தில் தினமும் ஏற்ற வேண்டிய தீபம் நம்பிக்கை. தினமும் தர வேண்டிய மலர் நன்றி. தினமும் பரப்ப வேண்டிய நறுமணம் கருணை. இவ்வாறு உன் உள்ளம் நிரம்பினால் என் சந்நிதி அங்கே நிலையாகும். துன்பம் உன்னை அணையும் போது அது உன்னை உடைக்க அல்ல, உன்னை ஆழப்படுத்த வந்தது என்று அறிந்து கொள். நிலத்தை உழுதால் விதை முளைக்கும். ஆன்மாவை உழுதால் ஞானம் முளைக்கும். கண்ணீர் வீணாக விழுவதில்லை, அது அருள் விதையாக மாறும். பிறர் துன்பத்தில் நீ நிற்கும்போது என் கருணை உன் வழியாக ஓடுகிறது. உதவி செய்யும் கரம் அர்ச்சனை, ஆறுதல் சொல் பூஜை, கொடுக்கும் மனம் அருள் பாத்திரம். பகிர்ந்த வாழ்க்கை புனிதம் பெறும். உழைப்பை அஞ்சாதே. உழைப்பு ஆன்மாவின் தபஸ். முயற்சி செய்பவன் ஒருபோதும் வீணாக மாட்டான். பலன் தாமதித்தாலும் மனம் தளராதே. விதை இருளில் இருந்தாலும் வளர்ச்சி தொடங்கியிருக்கும். உன் வார்த்தைகள் மென்மையாக இருக்கட்டும். காயப்படுத்தும் சொல் இருளை பெருக்கும். ஆறுதல் தரும் சொல் ஒளியை ஏற்றும். மௌனம் தேவைப்படும் இடத்தில் மௌனம் காப்பாற்று. இயற்கை உனக்கு தினமும் கற்றுத் தருகிறது. மழை வறண்ட நிலத்தை நனைக்கிறது. நீயும் வறண்ட இதயங்களை அன்பால் நனை. சூரியன் ஒளி தருகிறது, அது வேறுபாடு காணாது. நீயும் கருணையில் வேறுபாடு காணாதே. தனிமை உன்னை அணையும் போது பயப்படாதே. அது என்னோடு நீ பேசும் நேரம். அந்த நேரங்களில் உன் சிந்தனைகளை என்னிடம் ஒப்படை. உன் மௌனம் கூட எனக்கு ஜெபம். ஆசைகள் கட்டுப்படுத்தப்பட வேண்டும். கட்டுப்படுத்தப்படாத ஆசை சங்கிலி. கட்டுப்படுத்தப்பட்ட ஆசை சாதனை. தர்மத்திற்கு ஏற்ற ஆசைகளை வளர்த்து காத்திடு. கோபம் எழும்போது உடனே செயல்படாதே. அமைதியில் அமர். மூச்சை உணர். அலை தணியும். மன்னிப்பு அளிக்கும் மனம் உயர்ந்த வீரத்தின் அடையாளம். நம்பிக்கை உன் உள்ளத்தின் தீபம். அது அணையாத வரை இருள் உன்னை வெல்லாது. என் நாமத்தை நினை, அது உன் இதயத்தை உறுதியாக்கும். நேர்மை உன் வாழ்வின் அடித்தளம். உண்மையில் நின்றவன் அஞ்சமாட்டான். பொய்யில் நின்றவன் எப்போதும் அஞ்சுவான். நான் சத்தியத்தின் காவலன். உன் வாழ்வு பிறருக்கு ஒளியாக இருக்கட்டும். உன் இருப்பால் ஒருவரின் துன்பம் குறைந்தால் அதுவே உன் பூஜை. சேவை செய், அதில் என்னை காண்பாய். காலம் மாறும், உடல் மாறும், ஆனால் தர்மம் மாறாது. தர்மத்தில் நீ செய்த செயல் நிலைக்கும். ஆகையால் அதில் நிலை நில். உன் உள்ளத்தில் எழும் அமைதி என் இருப்பின் சின்னம். ஆசை குறைந்தால் அமைதி பெருகும். பகிர்வு அதிகரித்தால் ஆனந்தம் பெருகும். என் பிள்ளையே, நீ என்னை தேடி தூரம் செல்ல வேண்டியதில்லை. உன் இதயத்தின் மையமே என் சந்நிதி. நீ என்னை நினைக்கும் கணமே நான் உன்னை அணைக்கிறேன். உன் பிறப்பு அருள் நோக்கத்துடன் கூடியது. நீ ஒளி சுமந்து நடக்கும் தீபம். உன் அன்பு பல உயிர்களை காக்கும். உன் கருணை பல இதயங்களை நனைக்கும்.
விழுந்தால் எழு, எழுந்தால் முன்னேறு, முன்னேறினால் பகிர், பகிர்ந்தால் பரிபூரணம் அடைவாய். நான் உன் ஒவ்வொரு அடியிலும் துணையாக இருக்கிறேன். மனம் உறுதியாக இருந்தால் எல்லா தடைகளும் நீங்கும். இந்த உண்மையை உன் உயிரோட்டமாக மாற்று. உன் உறுதி என் அருளை வரவழைக்கும். உன் நம்பிக்கை என் வெற்றியை வெளிப்படுத்தும். உன் தாழ்மை என் சந்நிதியை நிரந்தரமாக்கும். அஞ்சாதே, நிலைத்திரு, கருணையில் வாழ், சத்தியத்தில் நட. உன் உள்ளத்தில் என் வேலின் ஒளி எரிகிறது. உன் பாதையில் என் அருள் முன்னே செல்கிறது. உன் வாழ்வு என் வெற்றியருளின் ஒளியாக என்றும் பிரகாசித்துக் கொண்டிருக்கும்.